வணக்கம். புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலி கட்சியின் செயலாளர் நாயகம் கந்தசாமி இன்பராசா ஆகிய நான் இன்று ஒரு நேரலையில் வந்திருக்கின்றேன். இன்று 14/10/2025. இன்று நேரலைக்கு வந்த நோக்கம் என்னவென்றால், இப்போது தற்போது பேசும் பொருளாக போய்கொண்டிருக்கின்ற விடயம், இன்றைக்கு வந்து எங்களோட மக்கள் காலாகாலமாக ஏமாற்றப்பட்ட வண்ணமே வருகின்றார்கள். இது ஒரு மனவேதனைக்குரிய விடயம் என்னவென்றால், எங்களுடைய மக்கள் கடந்த காலம் ரொம்ப 75 76 வருஷ காலமாக 76 வருஷங்களும் கடக்கின்ற நிலைமையில் எங்களோட மக்கள் அரசியல்வாதியால், அதுவும் எங்களோட தமிழ் அரசியல்வாதி மேலாம் கூடுதலாக ஏமாற்றப்பட்ட வண்ணம் வந்திருக்கின்றார்கள். நம்ம 76 வருஷங்களுக்கும் மாறி மாறி வந்த சிங்கள ஆட்சியாளர்களை விட அந்த சிங்கள ஆட்சியாளர்களுடன் மாறி மாறி வர அவங்களுக்கு பின்னால் போய் நின்று செம்பு தூக்கி கொண்டு ஒட்டி கொண்டு நின்று எங்களோட தமிழ் அரசியல்வாதி மாதிரி தான் எங்களோட மக்களை ஏமாத்துறது. தெற்குக்கு ஒரு கதையை சொல்கிறது, மேல் மாகாணத்துக்கு சிங்கள ஆட்சியாளர்கிட்ட, இங்கே தமிழ் மக்களுக்கு ஒரு கதையை சொல்லி ஏமாத்துறது. இப்படித்தான் 76 வருஷங்களும் கடந்த நிலையில் இன்றைக்கு நாங்கள் வந்து காலடி வச்சு நிற்கின்றோம். அந்த 76 வருஷங்களுக்குள்ளேயும் 30 வருஷம் ஆயுத போராட்டம், இதெல்லாம் பார்த்து தான் எங்களோட தேசிய தலைவர் ஆயுத போராட்டத்தை துவங்கினவர். எங்களோட தமிழ் அரசியல்வாதி மாதிரி நம்பியிருந்து வேலை இல்லை, நாங்கள் ஆயுத ரீதியாக தான் எங்களோட தமிழ் மக்களுக்கான சுயநிர்ணய உரிமையை பெற்றுக் கொடுக்கணும் என்ற ஒரு நோக்கத்தோட எங்களோட தேசிய தலைவர் ஆயுத போராட்டத்தை முன்னோக்கி கொண்டு நடத்தினவர். அதில் உண்மையிலே ஆயுத போராட்டம் தோற்கடிக்கப்பட்டன்னு சொல்லி ஒரு காலம் சொல்ல முடியாது. இன்றைக்கு ஆயுத போராட்டம் ஒன்று இலங்கையிலே, இந்த நாட்டிலே, வடக்கு கிழக்கிலே நடந்ததன் காரணமாக தான் இன்றைக்கு உலகெங்கும் வாழ்கின்ற தமிழ் மக்கள் அனைவரும் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் புலம்பெயர்ந்த தேசத்திலே. இன்றைக்கு முகவரியை காட்டிட்டு போயிருக்கார் தேசிய தலைவர் புலம்பெயர்ந்த மக்களுக்கு. இன்றைக்கு நாட்டில் இங்கே வந்து தமிழ் மக்களை சிங்கள ஆட்சியாளர்களால் தமிழ் மக்கள் அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு தங்களோட பூர்வீகமாக வாழ்ந்த நாட்டிலே வடக்கு கிழக்கிலே சுயமாக வாழ முடியாத நிலைமையை புலம்பெயர்ந்த தேசத்துக்கு சர்வதேச நாட்டுக்கு காட்டி போட்டு போயிருக்கிறார். சிங்கள ஆட்சியாளர்களால் நாங்கள் அடக்குமுறையாக இருக்கிறோம். அதுவும் காரணமாக தான் இங்கே நடந்த கடந்த கால யுத்த பிரச்சனைகள் அது இது காரணங்களை சொல்லி சொல்லி புலம்பெயர்ந்த தேசத்துக்கு எங்களுடைய மக்கள் போய் தஞ்சம் பூந்து இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே உண்மையில் நான் இப்போ சொல்ல வந்த விஷயம் என்னவென்றால், எங்களோட ஆயுத போராட்டம் ஒரு காலம் தோற்கடிக்கப்படவில்லை, வெற்றிகரமாக நடந்ததன் காரணமாக தான் இன்றைக்கு சர்வதேசமயப்படுத்தப்பட்டு அரசியல் ரீதியான பயணங்களை புலத்திலேயும் எங்களோட மக்கள் விடுதலை புலிகள் சம்பந்தமாக ஜெனீவா வரைக்கும் புலிக்கொடி ஏந்தி கொண்டு எங்களோட தமிழ் மக்களுக்காக அநீதி நடந்ததுக்காக ஒரு விடுதலை வேணுமென்ற ஒரு நோக்கத்தோட கோஷமிட்டு கொண்டிருக்கின்றார்கள் புலம்பெயர்ந்த தேசத்தில். தாயத்திலேயும் ஏன் இந்தியாவில் கூட எங்கட விடுதலை புலிகள் சம்பந்தமாக ஒரு வார்த்தை தானே சொல்லாத அரசியல்வாதி மாதிரி இருக்கா. விடுதலை புலிகளில் பேச்சை சொல்லித்தான் வாக்கெடுக்கின்றார்கள் இந்தியாவில் கூட. ஆனால் அந்த வகையிலே மாறுபட்டவர்களாக நாங்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டு வருகின்றோம் இலங்கையிலே. அதாவது இலங்கைன்னா வடக்கு கிழக்கிலே முன்னாள் போராளிகள், இன்றைக்கு போராளிகள் நாங்கள் இன்றைக்கு ஒரு அரசியல் ரீதியான ஒரு அங்கீகாரத்தை நாங்கள் எங்களோட மக்களுக்காக, இன விடுதலைக்காக உண்மையாக, நேர்த்தியாக, உறுதியாக எங்களோட தேசிய தலைவருடன் தோளோடு தோள் கொடுத்து எங்களோட மாவீர செல்வங்களை எங்களோட தோளில் சுமந்து கொண்டு நாங்கள் அடக்கம் செய்த போராளிகளாகிய நாங்கள் இன்றைக்கு அரசியல் இறங்கி ஒரு முன்னோக்கி கொண்டு அரசியல் ரீதியான ஒரு அங்கீகாரத்தை எடுக்க முடியாததுக்கெல்லாம் காரணம் நான் சொல்ல தேவையில்லை. எங்களோட மக்கள் புலம் இந்த தேசத்தில் இருக்கிற மக்கள் ஒரு சிலர் விடுற பிள்ளைகளும் அமைப்புகளும் தாயத்தில் உள்ள மக்களுக்கும் என்ன சொல்கிறது, ஒரு உதாரணத்துக்கு எங்களோட போராளிகளை நம்பாமல் பைத்தியங்களை நம்பினது எங்களோட மக்கள். இன்றைக்கு 20 வருஷம் கடந்த நிலையிலையும் தமிழரசு கட்சியை நம்பி நம்பி இன்றைக்கு சாக்கடையாக போயிட்டு இன்றைக்கு எங்களுக்கு எதிரியாகவும் துரோகியாக நின்றவர்களுடன் கைகோர்த்து கொண்டு நிற்கின்றார்கள். ஏனைய கட்சி எல்லா கட்சியும் தமிழ் அரசியல்வாதிமார் அதிலிருந்து வேறுபட்டு ஒரு புது மாற்றம் ஒன்று வரணுமன்றத்துக்காக எங்கட போராளிகளும் களமிறங்கியிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு 4 மொழி, இந்த 3 மொழியிலையும் முன்மொழியிலையும் நல்ல தேர்ச்சி பெற்று பேசக்கூடிய நபர்கள் என்று சொல்லி தெரிவு செய்தார்கள் எங்களை மக்கள். இன்றைக்கு வந்து எங்கேயே இருந்து வந்து இன்றைக்கு சாவச்சேரியில் ஒரு பைத்தியம், இன்றைக்கு பைத்தியத்திலையும் பைத்தியம், உலகமே காரி துப்புற அளவுக்கு ஒரு பைத்தியத்தை சாவச்சேரி மக்கள், இன்றைக்கு வடமாகாண மக்கள், யாழ்ப்பாண மக்கள் 20,000க்கு மேற்பட்ட வாக்கை போட்டு இன்றைக்கு பைத்தியத்தை ஜெனிவா வரைக்கும் அனுப்பி இன்றைக்கு மானத்தை வாங்குது. இந்த பைத்தியம் என்று இந்த அர்ஜுனா இன்றைக்கு எங்களோட போராளிகளை நம்பாமல் இன்றைக்கு போராளிகள் இன்றைக்கு உயிரை கொடுத்தவர்கள், இன்றைக்கு மாவீரர்கள், இன்றைக்கு போராளிகள் யாரு, மாவீரர்கள் யாரு? 10 பேர் போனால் 5 பேர் 3 பேர் வீரச்சாவு, 2 பேர் காயம், 5 பேர் தான் தப்பி வருவார்கள். தப்பி வந்த போராளிகள் தான் நாங்கள் இருக்கிறோம். இன்றைக்கு காயப்பட்ட போராளிகள் முழுக்க மாற்றுத்திறனாளிகள் எல்லாம் இருக்கிறோம். ஆனால் போராளிகள் இருக்கத்தக்கன இன்றைக்கு எல்லாம் பேச தெரிஞ்சவங்கள், வல்லவர்கள், நல்லவர்கள், உறுதியானவர்கள், இவங்கள் 3 மொழியிலையும் ஆங்கிலம் பேச தெரிஞ்சவர்கள், சிங்களம் தேர்ச்சி பெற்று சிங்களம் பேசுகிறார்கள்னா சிங்களவர்களோட எப்படி ஊறியிருப்பார்கள் என்று கூட எங்களோட மக்களுக்கு புரியவில்லை, புலம்பெயர்ந்த தேசத்துக்கு புரியவில்லை. அந்த பைத்தியத்தை வச்சு வளர்க்குற ரகுராம் அவன் அண்ணனுக்கு பைத்தியம்ண்டா, அவன் அண்ணன் கதையை கேட்டு புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற மக்கள் அனைவரும் அவன் பைத்தியத்தை வளர்க்கறதுக்காக காசு அள்ளி கொட்டினார்கள். இன்றைக்கு 3 சிங்களம் தேர்ச்சி பெற்று தடங்காமல் முழு சிங்களத்தையும் பேசக்கூடிய அளவுக்கு அவன் இருக்கிறான்டா, அவன் எப்படிப்பட்ட ஒரு சிங்கள மொழியை கற்றிருக்கிறான். அப்போ எத்தனை பேரோட சிங்களவர்களை பழகிருக்கிறான், எவ்வளோ ஊறி இருக்கிறான். ஆனால் ஒரு ஒன்றை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் என்னவென்றால், ஒரு கட்டத்தில் எங்களுக்கு 93ஆம் ஆண்டு காலப்பகுதியில் சிங்களம் கூட கற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லி எங்களோட விடுதலை புலிகள் போராளிகள் எங்களோட தேசிய தலைவராக சுற்றறிக்கை வந்தது. சிங்கள மொழி ஆங்கிலம் கற்றுக்கொண்டாலும் சிங்களம் கற்றுக்கொள்ளக்கூடாது என்று சொல்லி கூட எங்களுக்கு வந்தது. ஆனால் அப்படியெல்லாம் எங்களோட மக்களை, போராளிகளை எங்களோட தேசிய தலைவர் வளர்த்தெடுத்தவர். ஏன்னா நாங்கள் பேசும் மொழி என்ன தமிழ் மொழியாகவே இருக்கணும். ஒரு வட எழுத்தில் கூட ஒரு தமிழ் ஒரு பேர் இது கூட பேர் பலகை கூட இருக்கக்கூடாது, போராளிகளுக்கு கூட அப்படி ஒரு பேர் வரக்கூடாது என்று எல்லாம் தமிழில் மாற்றப்பட்டது 93 94ஆம் ஆண்டு காலப்பகுதியில். ஆனால் அந்த நேரம் இன்றைக்கு வந்து சிங்களத்திலே தேர்ச்சி பெற்று சிங்களத்திலே படித்து சிங்களத்திலே ஊர்னவர்களை வந்து நம்பின என்ன இன்றைக்கு வந்து சிங்கள தேசத்திலேருந்து போய் படிச்சுட்டு வந்து இன்றைக்கு எங்களோட மக்களை பேக்காட்டி எங்களுக்கு சிங்களம் தெரியும், இங்கிலீஷ் தெரியும், நாங்கள் எல்லா மொழியிலையும் ஐநாக்கு போய் எங்களோட மக்களுக்கான தீர்வை கழிச்சு வென்று கொடுப்போம். பார்லமன்றத்திலே எங்களோட தேசிய தலைவர்கிட்ட பேரை சொல்லி சொன்னால் தான் இன்றைக்கு புலம்பெயர்ந்த தேச மக்கள் கொஞ்சம் பைத்தியக்கார கூட்டங்கள் காசை அள்ளி கொட்டுவார்கள் என்று சொல்லி தேசிய தலைவரை பேரை அடிக்கடி பயன்படுத்தி பயன்படுத்தி இன்றைக்கு காசுகளை வாங்கி இன்றைக்கு 16 கோடிக்கு மேலே கணக்கு காட்டுற சொத்து வேறும். ஆனால் இன்றைக்கு அரசியலுக்கு வரக்கு இந்த அர்ஜுனான்ற பைத்தியத்துக்கு காருக்கு லீசிங் கட்ட காசு இல்லைன்னு கத்துவான். அதை விட இந்த பைத்தியக்காரன் சொல்லுவான், எனக்கு அங்கே வழக்கு, இங்கே வழக்கு, அதுக்கு வழக்கு, இதுக்கு வழக்கு, எனக்கு வழக்குக்கு லோயருக்கு கொடுக்க 2 லட்சம் இல்லைன்னு கூட கத்துவான். ஆனால் இன்றைக்கு சொல்கிறான், அம்மாட சொத்து, அப்பாட சொத்து, அப்பாட அப்பாட சொத்து, 16 கோடிக்கு சொத்து என்னட்ட இருக்குன்றான். அப்போ நீ எத்தனை ஆயிரம் எத்தனை கோடி சொத்தை நானே நீ வச்சுக்கொள், ஆனால் எங்கட மானத்தை கௌரவத்தை இத்தனை வருஷம் போராடின போராட்டத்தை விற்று பிழைக்கிற பரதேசி நாய் தான் இந்த அர்ஜுனா. என்ன காரணம் என்றால் மனவேதனையுடன் இதை கதைக்கிறேன். இன்றைக்கு எல்லாரையும் எங்கட மக்கள் பாவம். எங்கட தேசிய தலைவர் சொன்ன மாதிரி எங்கட மக்களை மீட்டெடுக்கிறது பெரிய கஷ்டம். ஆனால் மக்கள் வந்து கவர்ச்சியையும் ஒரு இதையும் நம்பித்தான் எங்கட மக்கள் ஏமாந்து போகின்றார்கள். இவன் நல்லவன், வல்லவன், படித்தவன், புத்திசாலி, இவனால் எங்களுக்கு மக்களுக்கு முடிவு கிடைக்கும் என்று சொல்லி மக்கள் நினைக்கின்றார்கள். மக்கள் உண்மையிலே அடிமுட்டாள் என்று தான் நான் சொல்வேன். உங்களோட போராளிகளை விட எவன் தேர்ச்சி பெற்றவன்? உங்களோட போராளிகளை மக்களே சிந்தியுங்கள். தாயத்திலையும் புலத்திலையும் உங்களோட போராளிகள் என்னத்தில் குறை? வீரத்தில் குறையா, படிப்பில் குறையா, திறமையில் குறையா, பயிற்சியில் குறையா, ஒழுக்கத்தில் குறையா, பழக்க வழக்கத்தில் குறையா, என்னத்தில் குறை உங்களோட போராளிகள்? ஆனால் இன்றைக்கு உங்களோட போராளிகள் செல்லா காசாக தெருவங்கு நிற்கின்றார்கள். ஆனால் நீங்கள் ஒவ்வொருவனும் ஆட்சி மாற மாற பல்கலைக்கழகம் எங்கே இருந்த இளங்குமரன் எம்பிபியில் வந்தவன், எங்கே இருந்த அந்த ரஞ்சித் என்று எம்பிபியில் வந்தவன். அப்போ அவங்களெல்லாம் ஆறு, அவங்களெல்லாம் எங்களோட வடமாநிலத்தில் என்னத்தை செய்ய போகிறார்கள் இதுவரை? அப்போ அப்படி அதைத்தான் விடுவோம். அது எம்பிபி அரசாங்கம் சில நேரம் அவங்கள வெண்டத்துக்காக அவங்களோட சில சலுகைகளை செய்யலாம். என்ன இன்றைக்கு வடமாநிலத்தில் எங்களோட மக்கள் என்பிபிக்கு வாக்களிச்சிருக்கேன் அவங்க செய்யலாம். அது அரசாங்கம், ஏன்னா அவங்களோட கைக்குள்ள அரசாங்கம் இருக்கிறபடியா. இந்த பைத்தியத்தை நம்பி நீங்கள் வாக்களிச்சிருக்கீங்களே, இந்த பைத்தியம் கொண்டு வந்த விஷயம் சாவச்சேரி விவகாரத்தை, அதே வெறும் பொய், வெறும் பொய். இன்றைக்கு அந்த என்ன அந்த குற்றச்சாட்டு, இந்த குற்றச்சாட்டு, இந்த அங்கே வந்த நிதியை செய்யலை, இங்கே வந்த சாவச்சேரிக்கு வந்த நிதி எல்லாம் அந்த கொள்ளையடிச்சிருந்தார்கள், இந்த ஊழலை நான் வெளியில் கொண்டு வரணும், அந்த பைத்தியம், ஊசி இல்லை வந்த பைத்தியம், தங்கத்தோட தெரிஞ்ச பைத்தியம். இன்றைக்கு அந்த பைத்தியத்தை நீங்கள் வெளில வச்சு இன்றைக்கு பார்லமெண்டம் அனுப்பி இன்றைக்கு எங்களோட தலைவரை விற்று பிழைச்சி பார்லமெண்டத்தில் இன்றைக்கு ஐநாவில் போய் நின்று பியரை குடிச்சு கொண்டு என்ன சொல்லுதுன்னு தெரியுமா? என்ன சொல்லுதுன்னு தெரியுமா? பார்க்க மன வேதனையாக இருக்குது. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இளைஞர் யுவதி முழு பெருண்டை போதவசத்துக்கு அடிமையாக இருக்கான். எங்கட இளைஞர்களை விற்கிறார் அங்கே போயிட்டு புலத்தில் போயிட்டு. அப்போ நீரே ஒரு பைத்தியம், நீ அதே யாழ்ப்பாணத்தில் பிறந்த நீ, வடமாநிலத்தில் பிறந்த நீ போய் சொன்னால் மற்றவன் என்ன சொல்லுவான்? சிங்களவன் என்ன சொல்லுவான்? ஏனைய இஸ்லாமிய அரசியல்வாதி மாதிரி என்ன சொல்லுவான் எங்கட மக்களை? அப்போ போதவஸ்துக்கு எங்கட மக்கள் யாழ்ப்பாண இளைஞர்கள் அடிமையாக இருக்கிறார்கள். 100ல் 10% பிழையாத்தான் இருக்குது. ஆனால் 90 வீதமான இளைஞர்களை நீ பிழை சொல்றீ. அந்த 10 வீதத்தை நீ பார்லமெண்ட் உறுப்பினர் நீ தானேடா திருத்தணும். நீ போயிட்டு பியர் அடிச்சு கொண்டு என்ன சொல்கிறாய்? போதவசத்துலையும் அடிமை, செக்ஸுவல் ரீதியாக எங்களோட இளைஞர்கள் யாழ்ப்பாணத்தில் அடிமை. இப்ப என்ன கேவலமான ஊத்த பாசையெல்லாம் அதில் கதைக்கிறாய். நீ ஒரு மனுஷனாடா அர்ஜுனா? ஒன்றும் நீ வந்து அங்கே போயிட்டு நின்று கேட்குற ஆம்பளைண்டா வாண்டு. நாங்கள் ஆம்பளை, இன்பராசா ஆம்பளை, நாங்கள் விடுதலை புலிகள் போராளிகள் ஆம்பளை, நாங்கள் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு வந்த போராளிகள் 12,000க்கு மேற்பட்ட போராளிகள் தாயத்திலேயும் புலத்திலேயும் இருக்கிறோம். வா நீ ஆம்பளையா இல்லையாண்டு நாங்கள் காட்டுறோம். இங்கே வா, நீ இங்கே வா. நீ என்னடா அங்கே போயிட்டு நின்று கேட்குறாய்? பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிறந்தீங்களா இல்லையா? நீங்கள் ஆம்பளை இல்லாதபடியா உங்களோட மனுஷன் மேலே பக்கத்து வீட்டுக்காரன் வச்சிருந்த மாதிரி நீ கதைக்கிறாய். நீ ஒரு பார்லமெண்ட் உறுப்பினா படிச்ச நீ அடி முட்டாள் பரதேசி. நீ உனக்கு காசு போட்ட அண்டிமார்கள் அதை விட பரதேசிகள் அவங்களாம் மனுஷன். நீங்களாம் உண்மையில் அர்ஜுனாக்கு காசு போட்ட ஒவ்வொருவங்களும் பதில் சொல்லி ஆகணும். எங்கட கண்ணீருக்கும் எங்கட போராளிகளுக்கும் எங்கட மாவீரருக்கும் கண்ணீர் பதில் சொல்லி ஆகணும். இந்த அர்ஜுனா என்ன சொல்கிறான்னு தெரியுமா? அர்ஜுனா வளர்த்த நீங்கள் தானே. என்னடாப்பா ஒவ்வொருவனும் இப்படி யாழ்ப்பாணத்துல இருந்தானேடா கிளம்புறீங்க முழு பேரும். என்னடா நீங்கள் வித்து பிழைக்கிறீங்க எங்கட மக்களை யாழ்ப்பாணத்தில்? அங்கால பார்த்தா ஒருவன் சிங்க கொடியை தூக்குனான், இஞ்சால பார்த்தா ஒருவன் விடுதலை புலிகளுக்கு எதிராக தான் நாங்கள் நிற்போம், விடுதலை புலிகளால் கொல்லப்பட்ட ஆட்களுக்கு நாங்கள் கொண்டு வரோம்ன்றான், நீதி கேட்டு வரோம். இஞ்சால பார்த்தா ஒருவன் ஐநாவில் போய் நின்று சொல்கிறான் தடை செய்யப்பட்ட இயக்கங்கள் வரக்கூடாது தன்னை சந்திக்க. அப்போ இவன் ஒரு மனுஷனா? இந்த பாருங்க, இந்த செய்தியை பாருங்க. நீங்கள் காசை போட்டு வளர்த்தீங்களே.
முடிஞ்சாவா முடிஞ்சாவா 1 on 1 பண்டிகை மாதிரி வராத. 1 on 1 முடிஞ்சாவா. வெக்கமா இருக்கடா உங்களை நினைக்க. நீங்க எல்லாம் ஒரு ஆம்பளை இருந்து நினைக்கவே கல்யாணம் கட்டுத்தானடா இருக்கிறீர்கள் தெரியுமா?
கல்யாணம் கட்டியாடா இருக்கிறீர்கள்? பிள்ளைகள் இருக்காடா? பக்கத்து வீட்டுக்காரருக்கு thanks சொல்லுங்க. நன்றி, வணக்கம். டாக்டர் அர்ச்சுனா.
பார்த்தீங்களா? நீங்கள் கல்யாணம் கட்டியிருக்கீங்களா? உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கா? பக்கத்து வீட்டுக்காரங்க thanks சொல்லணுமா? என்னண்டா பக்கத்து வீட்டுக்காரங்க பிள்ளைகள் தானே உங்களுக்கு பிறந்திருக்கிற. அப்போ இவன் ஒரு மனுஷனா? இவன் ஒரு படித்தவனா? அடே, நான் ஒரு வசனத்தை சொல்கிறேன் அர்ஜுனா, மடையா பேயா, நீ ஒரு படித்தவன் இல்லை. உனக்கு நான் ஒரு வசனத்தை சொல்கிறேன். நான் போராளி. எங்களுக்கு மல்லியண்ணன் சொல்லி வன்னி மாவட்டத்தில் இருந்தவர். அவர் தான் வன்னி மாவட்ட புலனாய்வுத்துறை பொறுப்பு. 92ஆம் ஆண்டு அவர் ஒரு வசனம் என்ன நடந்ததுன்னு சொன்னால், செந்துரஞ்சில எர்ணப்பாலையில் செந்துரஞ்சில, உனக்கு தெரியுமா தெரியா அர்ஜுனா? அந்த செந்துரஞ்சில இருந்த இடத்துல பம்பர் வந்து அடித்தது சுற்றி சுற்றி 91 92இல். அப்போ பம்பர் அடிக்க அந்த ஊருக்குள்ளே இருக்கிற எர்ணப்பாலை ஆக்கள், அதில் தவரசவாத்தியர் ஜோச்சண்ணன்னு சொல்லி அவர் வயசு போனால், அப்படி ஒரு 4 பேர் சேர்ந்து செந்துரஞ்சிலையை கிளப்பி மாத்தளம் கடற்கரையில் கொண்டு தாப்பம். இந்த செந்திரஞ்சொலை இருக்கிறபடியாக தான் கிவிர் பம்பர் இதில் வந்து அடிக்குது. கிவிர் இல்லை, சூப்பர்சோனிக். அப்போ அந்த அடிப்படையில் அப்போ அந்த செந்திரஞ்சலையை கிளப்பி கொண்டு அப்போ பம்பர் சூப்பர்சோனிக் அடிக்கிற அப்ரோ அடிக்கிற நேரம் 92ஆம் ஆண்டு காலப்பகுதியில் மாத்தளன் கடற்கரையில் தாப்பம் உண்டு. தவரசவாதியர் ஜோச்சர் அப்படி ஒரு 2-3 பேர் சேர்ந்து பிளான் போட்டதை வந்து மல்லி எண்ணெய், வன்னி மாவட்டம் புலனாய்வுத்துறை பொறுப்பு மல்லி எண்ணெய், அவருக்கு இந்த தகவல் கிடைச்சிட்டு செந்திரஞ்சலையை கிளப்ப போகிறாங்களா இருந்தப்பால கொஞ்சம் படித்த மாஸ்டர் மாதிரி அதிபர் மாதிரி. உடனே அவங்கள அவ்வளோ பேரையும் பிடிச்சு கொண்டு ஒட்டு சுட்டாங்க காட்டுக்கு வச்சு மல்லியன் என்ன செய்தாருன்னு தெரியுமா? வச்சு பக்கத்தில் வச்சு அந்த பெண் இருக்குல்ல, பெண்ணை இன்றைக்கும் ஜோச்சையாக்கு காது கேட்காம தான் அவர் செத்துட்டார், காது கேட்காம தான் முன்ன ரெண்டு பக்கம் பெண்ணை வச்சுட்டு கையால் இதை வச்சு அடிச்சு ஒரு பெண்ணுக்கு அடித்து தான் காது குருத்துக்குள்ளால ரத்தம் வந்து. அதுக்கப்புறம் தவரச வாத்தியாருக்கும் அதே மாதிரி அவர் பிரின்சிபல், அவருக்கு அடிக்க வழிக்கிட தம்பி மல்லி அடிக்காத ஐயா, நீ என்னிட படித்த மாணவன் அல்லோ, நான் உனக்கு படிப்பிச்ச நான்லோ, நான் ஒரு பிரின்சிபல் அல்லோ என்று சொல்ல உடனே மல்லி என்ன சொன்னாராம், நான் உன்னிட்ட படித்தேனே, அப்போ நீங்கள் எனக்கு பிரின்சிபல் என்ன? அப்போ யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு நீங்கள் ஒரு பிரின்சிபலாக இருந்தே இவ்வளோ ஒரு மொக்கனாக இருக்கிறீங்கண்டா, நான் உங்கள்கிட்ட படித்தவனே இவ்வளோ மொக்கனாக இருப்பேன். மல்லி என்ன சொன்னாராம். வரலாறு எங்களுக்கு எல்லாம் வகுப்பெடுப்பாங்க ஒவ்வொரு தளபதி மாதிரி, இது எங்களுக்கு கபிலமானோட நிற்க இல்லை ஒவ்வொரு தளபதி மாதிரி. அப்போ மல்லியன் எப்படி சொன்னாராம், நீ படிப்பிச்சு தந்த மாஸ்டரை இவ்வளவு மொக்கனாக இருக்கிறாய், அப்போ உன்னிட்ட படித்த புள்ள மாணவன் எப்படி மொக்கனாக இருப்பேன் கேட்டு விட்டு அடிச்சு விட்டா நான் காது ரெண்டையும் சேர்த்து தவற சவாதி இருக்கு. சரியா? இப்போ என்ன அர்த்தம் மல்லி என்ன கேட்டது? நீ படித்து தந்த ஒரு பிரின்சிபலை வந்து ஒரு மாவீரர் சிலையை தோண்டி கரக்கடையில் கொண்டு தாக்க வழிகிட்டு இருக்காய். அப்போ நீ எவ்வளோ ஒரு தியாகிற சிலையை தோண்ட வழிகிட்டு இருக்க, எவ்வளோ மொக்கன் நீ.
அப்போ உன்னோட படித்த மாணவன் எப்படி மொக்கன்னு சொன்ன மாதிரி படித்தவனுகள் எல்லாரும் மொக்கனுகள் எல்லாரும் மட்டும் இல்லை, 100ல் முக்காவாசி பேர் மொக்கன். அதுலேயும் டாக்டர்ஸ் மாதிரில 40-60 வீதமானவர்கள் மொக்கன்கள் தெரியுமா? டாக்டர்ஸ் மாதிரில அர்ஜுனா உட்பட ஏனையவங்கள் முழு பேரும். சரியா? இப்போ இந்த மன்னார்லேயும் இந்த வினோதன் ரூவன்லாம் படுமொக்கன், LTT பயங்கரவாதி என்றவன் எங்களை. அவருக்கு வழக்கு இருக்குது, வினோதன் ரவனுக்கெல்லாம் ரூவனுக்கெல்லாம் நாங்கள் வழக்கு போட போகிறோம். அப்போ இன்றைக்கு படித்தவன்கள் அதுவும் வடமாகாணத்தில் முக்காசு சுகாதார திணைக்களத்துக்கு இருக்கிற வந்து அர்ஜுனாப்பில் பட்டு மொக்கன்கள் படித்தவன்கள், எந்த ஒரு பகுத்தறிவும் இல்லை. அதுதான் நான் சொல்கிறேன். உண்மையில் நீங்கள் சரியாக இருந்தால் தானே டேய் அர்ஜுனா பாராளுமன்ற உறுப்பினர், நீ எங்கட இளைஞர் யுவதிகளை நீ திருத்துறதா, நீ போயிட்டு எங்கட இளைஞர்களை போய் புலம்பெயர்ந்த தேசத்தில் விற்கிறா, என்ன போத வஸ்துக்கு அடிமையாக இருக்குது, செக்ஸுக்கு அடிமையாக இருக்கிறாங்கன்ட்டு. அப்போ என்னன்றா இன்னொரு நாடு எங்களை அங்கீகரிக்க போகுது? என்னன்ற அடுத்த சமுதாயத்தில் இளைஞர்கிட்ட நாங்கள் ஒப்படைக்க போகிறோம்? நீ மட்டும்தானடா படிச்ச, நீ அடி முட்டாள் பரதேசி அர்ஜுனா. நீ என்னடா, நீ என்ன நீ உனக்கு என்னடா போராட்டம் தெரியும்? உன் அப்பா என்னடா செய்தவர்? காவல்துறையில் சம்பளத்துக்கு இருந்த நீயே சொன்ன, நீ உன் வீட்டில் கஷ்டம், அப்பா சம்பளத்துக்கு போய்த்தான் எங்களோட குடும்பத்தை வளர்த்தேன்னு சொன்ன நீ. விளங்கிட்டா? எல்லாரையும் நான் சொல்லலை. அவர் சரி, அவர் தியாகம் செய்தில்லை. ஏன்னா நான் பல பேர்கிட்ட விசாரித்தேன், நான் போராளியா 20 வருஷம் இருந்தேன். சரியா? நீ அவர்கிட்ட மானத்தை கூட நீ விற்கிறாய். நீ உனக்கேற்ற ரவுராம் அண்ணன் இருக்கிறான், அவன் லைஃப் விடுறான் பக்கத்தில். நீ நான் அண்ணனாக இருந்தால் உனக்கு அரைவன் காதை பொத்தி தெரியுமா? இனிமேல் நீ பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கக்கூட ஒன்றும் இருக்கக்கூட விட்டு போட்டு போண்டு. அண்ணனே பைத்திய ஆரம்பில் இருக்கிறான். அப்போ நீ டே ரவுராம், நீ இல்லடா அவனை திருத்தணும். அவன் எனக்கு சைக்கோண்டா நீ திருத்தணும். நீ பாராளுமன்ற உறுப்பினரை விட்டுட்டு நீ வந்து வெளிநாட்டில் இருந்து உழை என்று சொல்லி இந்த பாருங்க அவன் என்ன சொல்லியிருக்கிறான். அடுத்த கேளுங்க அன்பார்ந்த மக்களே, இந்த அர்ஜுனா பைத்தியம் என்ன சொல்லியிருக்கான்னு பாருங்க. வெளிநாட்டில் போய் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் அந்த ஃபேஸ்புக் வேலை செய்யல, நான் கொஞ்சம் வீடியோ எடுத்தேன் பாருங்க. கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
அர்ச்சுனா எம்பி கருத்து தெரிவித்ததுடன் மக்கள் எழுப்பிய கேள்விக்கும் பதிலளித்தார். ராமநாதன் அர்ச்சுனா எம்பி கடந்த சில மாதங்களாக பல்வேறு சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பகிர்ந்து வரும் நிலையில் தற்போதும் நேரலையில் பல கருத்துக்களை முன்வைத்து வருகின்றமையால் பலரது விமர்சனங்களுக்கு உள்ளாகியுள்ளார். இதேவேளை மிக முக்கியமாக வெளிநாட்டில் நடக்கும் மக்கள் சந்திப்பு போலீஸ் பாதுகாப்புடன் இடம்பெற்றுள்ளதுடன் இந்த மக்கள் சந்திப்பில் தடை செய்யப்பட்ட இயக்கங்களின் கொடிகள் மற்றும் அவர்களின் அடையாளங்களை காட்சிப்படுத்தக்கூடாது என்ற எச்சரிக்கையுடன் அவர் இந்த சந்திப்பை நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதனால் பாராளுமன்றில் தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் தலைவர் எனது தலைவர் என கோஷமிட்டு அவர் இப்போது தடை செய்யப்பட்ட இயக்கங்களை சேர்ந்தவர்கள் வரவே கூடாது என தெரிவிப்பது எப்படி என்ற கேள்விகளை பலர் எழுப்பி வருகின்றனர்.
பாருங்க, இன்றைக்கு பார்லமெண்டத்தில் தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் தலைவர் எங்கட தலைவர், எங்கட தேசிய தலைவர் என்று சொல்லிட்டு புலம்பெயர்ந்த தேசத்தில் போய் தடை செய்யப்பட்ட இயக்கங்கள், மக்கள் என்ன இயக்கங்கள், அமைப்புகள் என்ன வந்து சந்திக்கக்கூடாது என்று சொன்னால் நீ யாருடா? நீ யார்? சிங்களவன் கூட இப்படி சொல்ல மாட்டான், ஏனைய இனத்தவன் கூட இப்படி சொல்ல மாட்டான். நீ யார்டா? எங்கட மக்களில் காசை வாங்கி எங்கட போராட்டத்தை வித்து பிழைச்சி பார்லமெண்டத்தில் எங்கட தேசிய தலைவரை வித்து பிழைச்சி என்னடா என்னடா நீங்கள் நினைக்கிறீங்க? என்னடா என்னடா இதுக்கெல்லாம் காரணம் உங்களை வளர்க்குறவங்க, இதுக்கெல்லாம் காரணம் எங்கட மாவீரர்களுக்கும் எங்கட போராளிகளுக்கும் எங்கட தேசிய தலைவருக்கும் துரோகம் செய்த மக்கள் உங்களை வளர்க்குறாங்களே, உங்களை வாக்களிச்சாங்களே, அவ்வளோ பேரும் எங்கட மாவீரருக்கு செய்த படு துரோகம், எங்கட போராட்டத்துக்கு செய்த துரோகம், எங்கட போராளிகளுக்கு செய்த துரோகம், எங்கட மக்களுக்கு செய்த துரோகம், காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்ததை விட இவனுக்கு வாக்களித்த மிகப்பெரிய துரோகம். இன்றைக்கு அவனுக்கு காசு கொடுத்து அண்டிமார் என்ன என்ன உங்களுக்கு இருக்கல? என்ன நீங்கள் என்ன பைத்தியமா? உங்களுக்கு கொஞ்சம் ஓனான்மா இருந்தால் சரியா? அவன் நோக்கம் ஆரம்பத்திலே எங்கட தமிழ் கலாச்சாரத்தை, கலை கலாச்சாரம் இதை பேணாமல் வந்த பார்லமெண்டம் வண்டா இவனை ஒரு சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் இன்றைக்கு வந்ததுக்கு பிறகு பப்ளிக்கை இன்னொரு வண்ட லவ்வரை வச்சு அவன் அழால நான் வச்சிருக்கிறேன் தங்கம் இரவு 10 மணிக்கு வச்சிருக்கிறேன்னு சொன்ன அர்ஜுனாண்டா அவன் ஹாஸ்பிட்டலில் எம்எஸ்ஆர் இருக்கக்குள்ள சாவச்சேரியில் எத்தனை பெண்களை கற்பழிச்சிருப்பான், எத்தனை பெண்களை என்ன கேவலமான வேலை செய்யிருப்பான் அர்ஜுனா. அவன் வெளிப்படையாக இப்படி பயம் இல்லாமல் செய்கிறோன்னா ரகசியமாக அவ்வளோ வேலை செய்திருப்பான். அப்போ இவன் கென்பஸ் இப்போ சிங்களம் படித்து இவ்வளோ அதுபடியாக இருக்கிற நேரத்தில் அவன் பேர அங்கே சிங்களம் பல்கலைக்கழகத்தில் மேல் மாநிலத்தில் என்ன கென்பஸ் படிக்க எவ்வளோ பெண்களோட என்ன பாலியல் ரீதியான சேட்டைக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பான் அவன். சொந்த மனைவியை விரட்டி எறிஞ்சவன். எங்கட போராளிகளுக்கு எத்தனை குடும்பங்கள் தடுப்பில் இருக்க பிரிஞ்சிருக்கு, இன்றைக்கு வேதனையோட எங்கட போராளிகள் இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து கட்டின மனுஷியே சந்தேகப்பட்டு நம்ம நண்பனோட சந்தேகப்பட்டு கலைச்சி விட்டால்தான் இந்த அர்ச்சுனா. நீ ஒரு ஒழுக்கக்கேடான ஒரு பரதேசி. அப்போ உனக்கு வாக்களித்து அனுப்புனது மிகப்பெரிய குற்ற மக்கள். இன்றைக்கு புலம்பெயர்ந்த தேசத்தில் போய் சொல்கிற தடை செய்யப்பட்ட அமைப்புகள் யாரும் வரக்கூடாது. அப்போ நீ தமிழனா? நீ யாரடம்? நீ இந்த நாட்டில் இருக்கக்கூடாது. இந்த நாட்டிலையும் புலம்பெயர்ந்த தேசத்துலேயும் மக்கள் உங்களுக்கு வாக்களிக்கக்கூடாது. கொதிக்குது எங்கட இதயம். நீங்கள் நினைக்கக்கூடாது, பெரிய விஷயம் இல்லை. நாங்கள் இனிமேல் நாங்கள் கற்றுக்கொண்ட பாடம், இந்த 16 வருஷத்துலேயும் கற்றுக்கொண்ட பாடம் நான் சொல்கிறேன். விடுதலை புலிகளாகிய நாங்கள் யுத்தம் முடிஞ்சதுக்கு பிறகு கற்றுக்கொண்ட பாடம், அரசாங்கத்துக்கு எங்களுக்குமான யுத்தம் இனி வரக்கூடாது. இனி வாரணும் இந்த அரசியல்வாதிமாருக்கும் எங்களுக்கான யுத்தம் வரணும். இந்த அரசியல்வாதிமார் முழு பேரையும் களை எடுக்கணும். அதிலேயும் எங்களோட போராட்டத்தையும் எங்களோட மாவீரரையும் எங்களோட தலைவரையும் எங்களோட மக்களையும் வித்து பிழைக்கிறவங்களை முதல் களை எடுக்கணும். இந்த விஷயத்துக்கு கடவுள் மீண்டும் ஒரு அருள் தருவாரான்னு சொல்லி மீண்டும் மாவீரர் மேலே ஆணையிடுறோம். மாவீரர்கிட்ட நான் கெஞ்சி கேட்குறேன், ஆண்டவன் மேலே சத்தியமாக நான் மௌனஞ்சலி செலுத்துறதே அதான். எங்களுக்கு மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் தருவாயா, இந்த இவனுகளை களை எடுக்கிறதுக்கு இந்த நாய்களை, இந்த அர்ச்சுனா போன்றவர்கள், இந்த டாக்டர்ஸ் மாதிரில பரதேசிகள், சயூனியா இருந்து துரோத்தனம் செய்து கொண்டிருக்கிறவங்கள், சுகாதாரத்துறைகளுக்குள்ளே இருக்கிறவங்க, இந்த ரூ இந்த வினோதன், இவங்களெல்லாம் அந்த மக்களை பற்றி சிந்திக்காதவங்கள், ஒரு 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 ஈன பிறவிகள் இவங்கள். இவங்களுக்கெல்லாம் நினைப்பு இனி ஒரு தேசிய தலைவர் வரப்போறாரா, தங்களை தட்டி கேட்க போறாரா, இவங்களோட ஆட்டோட்டம்ல இனி நடக்காது. புலிக்கு பிறந்த பூனை ஆகிறல்ல. தேசிய தலைவர் தான் வரணும் இல்லை. தேசிய தலைவர் கட்டளை தான் இட்டவர். வன்னியிலிருந்து கட்டளை இட்டவர். வடக்கு கிழக்கில் கலையாடி வந்தாக்கள் நாங்கள். கட்டளை தான் இட்டவர் தேசிய தலைவர். விளங்கி கொள்ளுங்க. எல்லாத்தையும் கற்றுக்கொண்டு வந்தார்கள் நாங்கள். சரியா? அப்போ அவர் எங்களை சும்மா விட்டுட்டு போகல. எங்களுக்கு எல்லா கலையும் கற்றுத்தந்தோடு போயிருக்கிறார். எங்கிட்ட ஆயுதம் தான் இல்லை. ஆனால் நிச்சயம் மீண்டும் ஒரு காலம் கடவுள் எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை இப்படியான உங்களுக்கு அரசாங்கத்துக்கு எதிராக இல்லாட்டியும் உங்களை பல ஆட்களுக்கு களை எடுக்கிறதுக்கு ஒரு மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை தரணுமென்று நாங்கள் மாவீரர்கள்ட்ட மண்டாடி கொண்டு நிற்கிறோம். அதே மாதிரி உண்மையிலே இந்த அர்ஜுனான்ற பரதேசி நாய்க்குத்தான் இந்த பதிவுகிறன். அவன் வந்து தடை செய்யப்பட்ட அமைப்புகளை தன்னை சந்திக்கக்கூடாண்டதும் மற்ற புலம்பெயர்ந்த தேசத்தில் போய் யாழ்ப்பாண இளைஞர்கள் எல்லாம் வந்து போதவஸ்துக்கு அடிமையும் செக்ஸுக்கு அடிமையும் என்று சொல்லி விற்கிறான் எங்கட இளைஞர்களை, எங்கட மக்களை. உண்மையிலே இவனுக்கு தகுந்த பாடம் படிப்பிக்கணும் மக்களே என்று சொல்லி கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு நேரலையில் வருகின்றேன். நன்றி, வணக்கம்.